ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். லாஸ்ட் வீக்கெண்டில் ஆசுரா நோம்பு வச்சோம் இல்லையா, அந்த அன்னைக்கு எடுத்தது தான் இஃப்தார் ப்ரிப்பரேஷன். யூஸ்வலாக பண்ணுறது தான் பண்ணியிருந்தேன். ஸ்ட்ராபெரி க்ரஷ் வச்சு கடல் பாசியும் ஃபல்டோ மிக்ஸும் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பிரெட் ஆம்லெட் தான் பண்ண போகிறேன். சிக்கன் சீஸ்லாம் ஸ்டஃப் பண்ணி சூப்பராக இருக்கும். சிக்கன் ஸ்டஃபிங்க்கு கொஞ்சமாக ஆயில், பொடியாக நறுக்குன்னு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ரெண்டுமே நல்லா பச்சை வாடை போனதும் மசாலாலாம் சேர்த்துடலாம். சிக்கனுமே நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு, நான் எப்போதும் சேர்க்குற அதே மசாலா தான். நான் எப்போ வீட்டில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வறுத்து அரைச்சி வச்சிருப்பேன்னு எல்லாருக்குமே தெரியும் நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு. அது அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, தேவையான உப்பு, இது மட்டும் தான் சேர்த்துருந்தேன். எக் பீட் பண்ணும்போது பெப்பர் அண்ட் சால்ட்டு சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக நம்ம செய்கிற பிரெட் ஆம்லெட் தான், அதே டைப்பில் தான். சிக்கன் அண்ட் சீஸ் மட்டும் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அன்னைக்கு இஃப்தாருக்கு சிக்கன் சீஸ் பிரெட் ஆம்லெட் கூட வாட்டர்மெலன் ஜூஸ், ஃப்ரூட் ஃபலூடா, கடல் பாசி இதெல்லாம் தான் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், ஆசுரா முதல் நோம்போட இஃப்தார் நல்லபடியாக முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவும் ஒரு இஃப்தார் ப்ரிப்ரேஷன் தான். அதுக்கு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.